திரு ரவீந்திரன், இன்றைக்கு Vijay அவர்களுடைய பேச்சுல என்னென்ன முக்கிய அம்சங்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கு, இன்னும் எந்த விஷயத்தை கூர்த்திட்டு வைப்பார் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ரகு சொல்றதை தான் நான் ஏற்றுக்கிறேன். ரகு சொல்லக்கூடிய பாதையில தான் அவர் போவார். ஆனால் அன்னைக்கு திமுகவுக்கு அப்படி எதிர்ப்பு இருக்குங்கிறது ஒரு ஹம்பக், ஒரு போலித்தனமான ஒரு கட்டமைப்பு, எந்த எவிடன்ஸும் கிடையாது.
ஓ
கடைசியாக மக்களவை தேர்தலில் say no to drug and டிஎம்கேன்னு சொன்னாங்க. டிஎம்கே முப்பத்தொம்போது இடங்களையும் வெற்றி பெற்றாங்க. நான் நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகள் பெறுவாங்கன்னு சொன்னேன், நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்றாங்க. கலைஞருக்கு இருந்த ஒரு எதிர்ப்பு வந்து மு க ஸ்டாலினுக்கு இல்லை. அதனால தான் அவர் கொடுக்கறதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்டு எம்பி போஸ்ட்டுன்னு தேமுதிக அவரை நோக்கி நகர்றாங்க. முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் இரட்டை தலைவர் தலைவர்கள் ஒருவராக இருந்தான ஓபி ஓபிஎஸும் ஸ்டாலினை பார்த்துட்டு வர்றாங்க. ஸோ கடந்த காலத்தில்
திரு ரவீந்திரன், குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும். இந்த அரசியல் ரீதியாக இது இது வந்து எனக்கு புரிகிறது. அதையெல்லாம் தாண்டி இப்போ இவ்வளவு பெரிய ஒரு மக்களுடைய ஆர்ப்பரிப்பு இருக்குல்ல, இதெல்லாம் ஓட்ஸா கன்வெர்ட் ஆயிரும், இப்படிதான் அந்த மேஜிக் நடக்கும் அப்படின்னு ஒரு சில அரசியல் நோக்கர்கள் பாக்குறாங்க. அது அப்படி ஒர்க் ஆயிடாதா?
இன்காம்பிட்டன் இன்எலிஜிபிளாக இருந்தால் சீமானுக்கு ஜாக்பாட் ஆயிரும். ஒரு சதவீதத்தில் இருந்த சீமான் இன்னைக்கு எட்டு புள்ளி மூணு வந்திருக்காருன்னா கமலஹாசன் அந்த இடத்துல கோட்டை விட்டார். சீமான் அதில் மக்களோட மக்களாக நின்னார். இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்திருக்க கூடாது. கட்சி ஆரம்பிச்சும் போதே முப்பத்தொம்போது சீட் கேண்டிடேட் போட்டிருக்கணும். அப்போ வியாபார அரசியலுக்கு வரக்கூடியவங்க, அரசியலை தன் பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி வியாபாரமாக பண்ணக்கூடியவங்க தான் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருப்பாங்க. இப்போ சீமான் அதில் எப்படி உயர்ந்தாருன்னா, அவர் ஒரு சதவீதம் தான் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது வாக்கெடுத்திருந்தார். மிக மிக லோ ஓட்டு. பட் அவர் கமலஹாசனும் தினகரனும் எதிர்கொள்ளும் போது கமலஹாசனும் தினகரனும் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையோ அவர் நாங்குநேரி இடைத்தேர்தலையோ வெள்ளூர் இடைத்தேர்தலையோ எதிர்கொள்ளலை.
ஆமா ம் ஆமா
சீமான் எதிர்கொண்டார். நாங்குநேரில் ஹரிநாடாருன்னு ஒருத்தரை விட ஒரு சுயேட்சையை விட குறைவாக ஓட்டு எடுத்தார். காலையிலேருந்து சாயங்காலம் வர அனைத்து ஊடகங்களையும் அவரை வந்து அவமானப்படுத்தினாங்க, ஹரிநாடோட குறவுன்னு. விக்கிரவாண்டியில் ஒன்றரை சதவீதம் தான் எடுத்தார், வெள்ளூரில் ரெண்டு புள்ளி ஏழு தான் எடுத்தார். ஆனால் களத்தில் நின்னதுனால இன்னைக்கு அவர் எட்டு புள்ளி மூணு சதவீதத்தில் இருக்கிறாரு. கமல்ஹாசன் ராஜ்யசபா வாங்கியிருக்கிறாரு. தினகரன் ஒரு குறிப்பிட்ட வாக்கை எடுத்துக்கிட்டு கூட்டணிக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே நிலைமை தான் விஜயும் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு வியாபார அரசியலுக்காக களத்தில் இல்லாமல் இருந்திருக்கக்கூடாது. சீமான் இப்போ Vijay மறந்துருங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடப்பாடி ஒரு முடிவெடுத்தார்.
இல்ல இப்ப லாக்அப் மரணங்களுக்கு அவரு எதிர்ப்பு தெரிவிச்சதாகட்டும், இல்ல பரந்தூர் விமான நிலைய விவகாரத்துல அவர் களத்துக்கு வந்ததாகட்டும், அதெல்லாம் ஒரு பொருட்டாக இல்லையா?
இல்லை, நான் அதெல்லாம் பொருட்டு தான், நான் மறுக்க வரல, அதெல்லாம் பாராட்டத்தக்கது.
பேச
நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிஞ்ச பிறகு நடந்த அரசியல் தேர்தல் கள விஷயங்களை
அதெல்லாம் வந்திருக்கணும். ஒரு பெரிய சங்க் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்து பெண்களுடைய வாக்குகள், அது முன்னாடி திருமிகு ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ அந்த ஓட்டர்ஸ் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு அந்த ஓட்டு இருக்கு அப்படின்னு இப்ப சொல்லப்படுது.
இப்போ நம்ம அது உன்னிப்பா கவனிச்சோம்னா எயிட்டிஸ் நைன்டிஸ்ல பிறந்த இப்போ அவங்களோட பிரைம் தேர்ட்டிஸ்ல இருக்கிற பெண்கள் அவர்களுடைய அவங்க ஃபேன்ஸா இருந்திருப்பாங்க, Vijay ரசிகைகளாக இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட அளவு ஓட்டு இருக்கும், அதனால பெண்கள் வாக்குகள் கொஞ்சம் ஒரு பெரிய சங்க் Vijay-க்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய ரோல் பிளே பண்ணும்?
அபிமானம் இருக்குது, அந்த அபிமானம் தான் இதை காட்டுது. பட் அந்த அபிமானத்தை நீங்கள் ஓட்டாமாக்குறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வேணும், கேப்பபிலிட்டி வேணும். நீங்கள் இன்கேப்பபிள் இன்எலிஜிபிள்னு சொன்னால் யாரை மட்டம் தட்டுறதுக்கு குறி வச்சு சிம் அடிக்கிறாங்களோ அந்த நபருக்கு அது ப்ளஸ்ஸாக மாறிடும். Vijay-ங்கிறவர் அரசியலுக்கு வராருன்னா ஏன் வராரு, எதுக்கு வராரு, என்ன சொல்ல வராருங்கிறதோட இவர் வந்தால் அவரை பாதிச்சிரும்னு நினச்சி குறி வச்சு வன்மத்தில் வராங்க இல்லையா, அது வந்து யாருக்கு எதிராக குறி வைக்கிறாங்களோ அவருக்கு அது ப்ளஸ் ஆகிரும். எப்படி கமலஹாசன் விஷயத்தில் சீமான் எமர்ஜ் ஆகி இன்னைக்கு எட்டு புள்ளி மூணுல தகுதியான ஒரு தலைவராக நிற்கிறாரோ, ஒரு கொள்கைகளை சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் பொலிட்டிஷியன் ஆட்டு ஒரு அரசியல் வியாபாரமாக அரசியலை கருதாமல் நிற்கிறாரோ, அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஒரு சூழல் Vijay இன்கேப்பபிள் அண்ட் இன்எலிஜிபிள் நிரூபிச்சிட்டாருன்னா சீமானுக்கு அது லாபமாக வருங்கிறதான் என்னோட பார்வை. அவர் எப்படி களத்துக்குள்ளே வந்து நிரூபிக்கிறாரு, என்ன சொல்றாரு, யாருக்காக வாராரு, எப்படி வாராரு, இதிலெல்லாம் மக்கள்கிட்ட எப்படி தெளிவுபடுத்துறாருங்கிறத பார்க்கணும். பல இஷ்யூஸில் அவர் வந்து அவர் பொதுக்குழி வேஷம் போட்டு அதில் எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்காமலே போயிட்டு இருக்கிறாரு. பல கண்டென்ஷியஸ் இஷ்யூஸ் வந்து ஒரு முதல் மாநாடு தொடங்கி இந்த மாநாடு வர வந்திருக்குது. அதிலெல்லாம் எதுலேயுமே அவர் கருத்து சொல்லலை. பட் ஓகே, ஒரு அரசியல் கட்சியில் வாலண்டரி ஆர்கனைசேஷனில் உடனே கருத்து சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது. மக்கள்கிட்ட இந்த மாநாட்டில் கூட அது கருத்தை சொல்லலாம். அந்த இதில் விஷயங்கள்லாம் கருத்தில் என்ன சொல்கிறாருங்கிறத பார்க்கணும். குறிப்பாக தமிழ்ல இருந்து வந்தது தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுன்னு கமல்ஹாசன் சொன்னார். அதை சீமான் கண்டென்சியஸ் இஷ்யூ தான், அது டிஸ்பியூட் உள்ளது தான் ஆணித்தரமாக சொன்னார். அதில் Vijay-க்கு கருத்து என்னங்கிறத இதில் சொல்கிறாரான்னு பார்க்கணும்.
இல்ல, அப்படி எல்லா இஷ்யூஸ்லயும் கருத்து எதிர்பார்த்தா காத்திருக்கிறார்கள் Vijay-னுடைய அபிமானிகள்.
இல்லை, அந்த அபிமானிகள் அப்படி இருக்கவங்க ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்களே.
மாற்றம் தருமா மதுரை மாநாடு? என்ன பேச போகிறார் Vijay?
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய.
எகிரும் எதிர்பார்ப்புகள், அரசியல் பார்வையாளர்களின் ஆழமான அலசல்கள்,
Vijay கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன முடிவு எடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் திமுக யாராவது ஒருத்தரை பார்த்து பயப்படுதுன்னா அது Vijay-யை பார்த்து தான்.
அவர் பேச்சும் தரமா இருக்கும், செயலும் தரமா இருக்கும், சம்பவம் ரொம்ப தரமா இருக்கும்.
பிரத்யேக நேரலைகள்,
வேடிக்கை பார்க்க.
நொடிக்கு நொடி அப்டேட் களத்திலிருந்து.
தமிழ்நாட்டு அரசியலில் தயார்.
புதிய தலைமுறை டிஜிட்டலில் நாள் முழுவதும் மாநாடு டூ பாயிண்ட் ஓ.